யாழ்ப்பாணம் அரியாலையை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பரமநாதர் யோகராசா அவர்கள் எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற பரமநாதர் பொன்னம்மா தம்பதிகளின் சிரேஷ்ட புதல்வரும் சின்னத்தம்பி வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும் கமலாவதி அவர்களின் அன்பு கணவரும் காலம் சென்றவர்களான நவரத்னம் பத்மாவதி ஆகியோரின் அன்பு சகோதரரும் காலம் சென்றவர்களான கனகரட்னம், புவனேஸ்வரி, மகாசீலன், தியாகராஜா, புனிதவதி ஆகியோரின் மைத்துனரும் தயாபரன், பிரேமா, ரகுபரன், ஜெயாபரன், ரமேஷ் ஆகியோரின் அன்பு தந்தையும் காலம் சென்ற வரதன் மற்றும் புஷ்பராணி, சரோஜினி, சசிகலா சசி ஆகியோரின் மாமனாரும் பவினி சூரியபிரகாஷ், கார்த்தீபன் மகளி, மௌலிபன், நிலானி, சஹானி, ஷோபனி, சோபினி, வினோஜ், வினுசா, கிஷோ, மோனிசா, கமிஷா ஆகியோரின் அன்பு பேரனும் கார்த்தி நாதன் ஆகியோரின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.